நல்ல வேலை தொழில் அமைய சிறந்த பரிகாரம். நாம் அனைவரும் வாழ்வதற்கு பணம் அவசியமாகும். அந்த பணம் கிடைப்பதற்கு ஏதாவது வகையில் உழைக்க வேண்டும். அது ஒரு வேலை, தொழில் அல்லது வியாபாரம் போன்றவையாகவும் இருக்கலாம். இதில் ஒரு சிலருக்கு மட்டும் எந்த ஒரு வேலையும் நிரந்தரமாக இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்தாலும் சரியாக இல்லாமல் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் செய்யும் தொழில், வியாபாரம் மற்றும் வேலைகளில் பெரிய அளவில் வரவு இருக்காது. இவை எல்லாமே ஜாதகத்தில் சில கிரகங்கள் பாதகமான நிலையால் ஏற்படுகின்றன. அதையடுத்து அதற்கு என்ன பரிகாரம் செய்வது என்று பார்க்கலாம். பரிகாரம்: தினம்தோறும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வர நிரந்தர வேலை, தொழில், வியாபாரம் போன்றவை அமைந்து நல்ல பொருள் வரவு கிடைக்கும். 3 வருடங்களுக்கு ஒரு முறை தொழில், வேலை, வியாபாரம் போன்றவற்றில் ஆதிக்கம் செலுத்தும் கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி கிரகங்களுக்கு கோயில்களுக்கு சென்று பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். வாரந்தோறும் அல்லது மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது நவகிரக சந்நிதியில் 9 கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது கிரக தோஷங்களை போக்கும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று படையல் வைத்து பூஜைகள் செய்து வழிபட்டால் நன்மைகள் ஏற்பட தொடங்கும். உங்கள் வருமானத்தில் முடிந்த அளவுக்கு சேமித்து மாத இறுதியில் கோயிலுக்கு சென்று உணவிற்கு கஷ்டப்படுபவர்களுக்கு உணவு பொட்டலங்களை தானமாக வழங்கினால் உங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குருவாக மதிப்பவர்களுக்கு வஸ்திர தானம் கொடுத்து அவரிடம் ஆசி பெறலாம். மஞ்சள் நிற புஷ்பராக கல்லை தங்க மோதிரத்தில் பதித்து வலது கை நடுவிரலில் அணிந்து கொண்டால் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். பௌர்ணமி தோறும் நடைபெறும் சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்வது நல்லது. பைரவர் சன்னதியில் தொடர்ந்து 8 செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வர செய்யும் தொழில் நிலைக்கும்.